போயிட்டார் அந்த 1 கிலோ மிளகாயையும். இன்றைக்கி நான் இதை வந்து ஊறுகாய் மிளகாய் போட போகிறேன். ஊறுகாய் மிளகாய் எப்படி போடுறதுங்கிறத நான் ஒரு வீடியோவாக போடுறேன். நிறைய இருக்குது. இது பார்த்திங்கன்னா இந்த நம்ம காஞ்ச மிளகாய் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த காஞ்ச மிளகாய் இருக்குல்ல, அதுலேருந்து விதை எடுத்து போட்டது தான். தக்காளியும் சொல்லியிருக்கேன், அதேமாரி தான் சூப்பராக காய்ச்சிருக்கு பாருங்கள். நீங்கள் மாடியில் பக்கெட்டில் வச்சு கூட இதை தெளிச்சு விடுங்க, நல்லா காய்க்கும். வீட்டு யூஸுக்கு நல்லாயிருக்கும்.
அடுத்தது பார்த்திங்கன்னா மிளகாய் வத்தல், இதையும் நடுவில் லைட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்படி கோடு போட்டுக்க வேண்டியதான். கத்தியால் கோடு போடுங்க, இல்லைன்னா ஏதாச்சும் குச்சி அந்த மாதிரி இருக்கும், குச்சி கிச்சி இருந்ததுன்னா அதால் லைட்டாக ஓட்டை போட்டுவிட்டாலும் சரி. கத்தியால் போடும்போது பார்த்து போடணும், கையிலெல்லாம் வெட்டிடும். எனக்கு அருவமனையில் அவ்வளோவா வெட்ட தெரியாதுங்க. ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் ஆகிடுச்சு நான் கத்தியே யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிவிட்டு அது அருவமனையில் வரமாட்டேங்குது. அவ்வளோதாங்க, எல்லா பச்சை மிளகாயையும் கீந்தி எடுத்துட்டேன். இது கொஞ்சம் டைம் தான் ஆகும், கை தான் வலிக்குது. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிஞ்சு மிளகாயிலே வாங்கி போடுங்க, அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது ரொம்ப காரம் இல்லாமல் இருக்கும். இப்போ இதை ஊற போட்டுக்கலாம். இதை நான் ஏற்கனவே அலசி தண்ணியை நல்லா வடி வச்சுட்டு தான் எடுத்திருக்கேன். இல்லைன்னா தண்ணி தயிரில் போடும்போது நம்மளுக்கு ரொம்ப தண்ணியாகிடும். அதனால தான் இந்த டப்பாலாம் எடுத்திருக்கேன். நம்ம இந்த மாதிரி வெயில் சீசனில் இதே மாதிரி போட்டு வச்சிட்டோம்னா மழை காலத்துக்கு ஒன்றும் இல்லைன்னா டக்குன்னு ஏதோ ஒன்று செஞ்சு வத்தலை வச்சு யூஸ் பண்ணி சாப்பிட்லாம் பாருங்கள். அதுக்கு தான். தயிர் சேர்த்தாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா கல் உப்பு சேர்த்துக்கலாம். இது மூடியை போட்டு அப்படியே குலுக்க வேண்டியதான். நம்ம நார்மலாக குலுக்கணும்னா கீழே மேலே திரைக்கும்.
இப்போ பாருங்கள், எல்லாம் கரெக்டாகிடுச்சு. இதை அப்படியே ஊற விட்டுறணும். ஃபஸ்ட்டு நம்ம இதை வெயிலில் காய வைக்கக்கூடாது. இது ஒரு 2 நாளைக்கு இப்படியே கிளறி கிளறி விட்டு நம்ம வீட்டிலையே ஊற வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம இதை வெயிலில் எடுத்து காய வைக்கணும். பாருங்கள், கரெக்டாகிடுச்சு. இது அப்படியே ஊறட்டும்.
நம்ம மிளகா வத்தல் போட்டோம் இல்லையா, மோர் மிளகா, அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இது நேற்று ஊற வச்சேன், எப்படி இருக்குன்னு. நல்லா இதாக குலுக்கி குலுக்கி வைக்கணும், அதுதான். பாருங்கள் எவ்வளோ தயிர் இருக்குன்னு. இது இன்றைக்கும் ஊறட்டும், நாளைக்கு எடுத்து காய போடலாம். 2 நாள் ஊறணுங்க. 2 நாள் நைட்டு 2 நாள் பகல் ஊறுனுச்சுன்னா நல்லா அந்த மோர்லேயே உப்பு அதெல்லாம் நல்லா ஊறி போயிருக்கும். திருப்பி காய வச்சு இந்த மோர்லேயே திருப்பி ஊற வைக்கணும். அப்படி ஒரு 2-3 நாளைக்கு காய வச்சோம்னா நம்மளுக்கு அருமையான மோர் மிளகாய் வத்தல் ரெடி ஆகிடும். இது இப்படியே ஊறிக்கிட்டே இருக்கும். நாளைக்கு எடுத்து வெயிலில் காய போடுறேன். காய போடும்போது காட்டுறேன்.
மோர் மிளகாய் போட்டிருக்கேன் பாருங்கள். இது தயிரில் ஒரு 2 நாள் ஊற வச்சு காய வச்சுருக்கேன். காய வச்சுட்டு மறுபடியும் ஒரு நாள் மறுபடியும் தயிரில் ஊற வச்சு காய வச்சு இந்த மாதிரி எடுத்தோம்னா நம்மளுக்கு வத்தல் கிடச்சிடும். பொரித்து சாப்பிட்லாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இன்னுமே இது 2 வாட்டி காய வைக்கணும், கொஞ்சம் ஈரமாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது. இதுவும் பார்த்திங்கன்னா எங்கள் தோட்டத்தில் விளைஞ்சது தான். எல்லாமே எங்கள் தோட்டத்தில் இருந்தது தான். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.